Hello viewers, this is bookshavesoul channel. இந்த சேனலில் நம்ம book பற்றின ரிவ்யூஸ் அண்ட் summaries பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நம்மளோட book shelf tour தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கிற புத்தகங்கள். என்கிட்ட மொத்தமாக 1 2 4 5 6 7 8 59 60 60 59 60 61 62 63 64 கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட புத்தகங்கள் என்கிட்ட இருக்குது. இன்றைக்கி இந்த பதிவு நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த புத்தகங்களை ஃபஸ்ட்டு நான் ஒரு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக அடுக்கி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஏதாவது 2 செக்மெண்ட்ஸ் மட்டும் இன்றைக்கி நான் எப்படிலாம் வாங்கினேன், எந்தெந்த புத்தகங்கள் அதில் படிச்சிருக்கேன், இன்னும் என்னென்ன புக்ஸ் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் என்ன புத்தகம் நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் இருக்கும். நிறைய தமிழ்லையும் வாங்கியிருப்பேன், இங்கிலீஷ்லையும் வாங்கியிருப்பேன். ஸோ அந்த செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரைஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு என்கிட்ட இருக்கிற செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் book என்னது அப்படின்னா, நல்ல அதிர்வுகள் நல்ல வாழ்க்கை. இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா வெக்ஸ் கிங் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. தமிழ்ல நாகலட்சுமி சண்முகம் அப்படிங்கிறவங்க இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்காங்க. ரொம்ப நல்ல புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம செல்ஃப் லவ் பண்ணணும், நம்மள நாம விரும்பணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்ற ஒரு நல்ல புத்தகம் தான் என்னது அப்படின்னா நல்ல அதிர்வுகள் நல்ல வாழ்க்கை, இங்கிலீஷ்ல குட் வைப்ஸ் குட் லைஃப் அப்படிங்கிற புத்தகம். இது முதல் புத்தகம். அடுத்த புத்தகம் நம்ம பார்க்க போறது என்னதுன்னா, இன்றே செய்வீர் அதை நன்றே செய்வீர் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா டேரியஸ் ஃபேக்ஸ். இவர் எழுதின இன்னொரு புத்தகம் கூட என்கிட்ட இருக்கு. அந்த புத்தகம் என்னது அப்படின்னா திங்க் ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிற புத்தகம். இது ரெண்டுமே நம்ம செல்ஃப் ஹெல்ப்காக யூஸ் பண்ற புத்தகம். Do it today. நிஜமாவே நம்ம வந்து எதையுமே தள்ளி போடக்கூடாது, ப்ரோகாஸ்டினேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரியல் டைம் எக்ஸாம்பிள் வச்சு நிறைய விஷயங்கள் இதில் சொல்லி நமக்கு விளக்கியிருப்பாரு. கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் இந்த இன்றே செய்வீர் அதை நன்றே செய்வீர் அப்படிங்கிற புத்தகம். அதே மாதிரி தான் திங்க் ஸ்ட்ரைட். திங்க் ஸ்ட்ரைட் அப்படிங்கிற விஷயத்துலையும் திங்க் ஸ்ட்ரைட் அப்படிங்கிற புத்தகத்திலையும் பார்க்குறோம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் பகிர்ந்திருப்பாரு. இது ரொம்ப சின்ன book தான். ஆனால் திரும்ப திரும்ப நம்ம ஏதாவது ஒரு டவுட் வருது, நம்ம லைஃப்ல ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி போறது, நம்ம ஏதாவது கலங்கி நின்னோம் அப்படின்னா அந்த டைம்ல இந்த மாதிரி புத்தகங்கள் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ரொம்ப மோட்டிவேஷனலா இருக்கும் அப்படின்னே சொல்லுவேன். அடுத்த புத்தகம் என்னதுன்னா உன்னால் முடியும். இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா ஜார்ஜ் மேத்யூ ஆடம்ஸ்ங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் நான் இன்னும் படிக்கல. எதனால அப்படின்னா இது என்னமோ வேகா இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. இந்த புத்தகம் படிக்கிறது ஒருவேளை எனக்கு புரியலையா என்னன்னு தெரியல. இன்னொரு வாட்டி இதை வந்து உட்காந்து படிக்கணும் அப்படின்னு நான் 4-5 வாட்டி எடுத்துட்டேன். ஆனால் இன்னும் இந்த புத்தகத்தினால படிச்சு முடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா அதிகமாக சிந்திப்பதை நிறுத்துங்கள், இங்கிலீஷ்ல ஸ்டாப் ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா நிக் ட்ரெண்டிங் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட ரிவ்யூ கூட நம்ம சேனல்ல இருக்கு. டைம் கிடைக்கும் போது நீங்க அதையும் செக் பண்ணுங்க. இதுவும் நல்லா இருந்தது. நிறைய செல்ஃப் ஹெல்ப் ஐடியாஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க இந்த புக் முழுக்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா the power of a positive attitude அப்படிங்கிற புத்தகம். இது ராஜர் ஃப்ரிட்ஸ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக நான் வேற ஒரு புக் தான் ஆர்டர் பண்ணேன், எனக்கு மாறி இந்த ஒரு புக் கிடைச்சிருச்சு. இருந்தாலும் இந்த புக்லையும் நிறைய விஷயங்கள் நல்லபடியாக சொல்லியிருந்தாங்க. எப்படி நம்ம வந்து ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணால் நம்ம லைஃபே எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்லி இந்த கதைகளும் நிறைய சொல்லியிருப்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான புத்தகம் என்னதுன்னா இக்கிகாய். இக்கிகாய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா one of the best seller, வேர்ல்டுலேயே one of the best seller அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா Hector Garcia and Francis Miralles அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. தமிழ்ல PSV Kumaraswamy அப்படிங்கிறவர் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருப்பாங்க. இதை நான் வந்து ஹார்ட் காப்பி அந்த மாதிரி ஒரு டைப்ல வாங்கினேன். புத்தகத்தின் விலை பார்க்குறோம் அப்படின்னா 399க்கு நான் இந்த புக் வாங்கினேன். நிஜமாவே இந்த புத்தகம் வந்து நிறைய பேரோட வாழ்க்கையை மாத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல வந்து நம்ம சாப்பிட்ற முறையிலேருந்து நம்ம எக்ஸசைஸ் பண்றது, நம்ம இக்கிகாய் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது, அந்த டோக்கியோல ஒரு இடம் இருக்கும் இல்லையா, ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்துல அவங்க எல்லாருமே 100 வயசுக்கு மேல எப்படி மகிழ்ச்சியா வாழ்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப அருமையா தொகுத்து கொடுத்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமாவே குமாரசுவாமி அப்படிங்கிறவரு நல்லாவே அதை வந்து மொழிபெயர்த்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா சரௌண்டட் பை இடியட்ஸ். ரீசெண்டா இந்த புக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்துச்சு அப்படின்னு வாங்கினேன். இந்த புத்தகத்தை தாமஸ் எரிக்சன் எழுதியிருக்காங்க. இதுலயும் வந்து மனிதர்களுக்கு நிறம் உண்டு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த நிறங்களுக்கான குணாதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா விளக்கியிருப்பாங்க. ரெட்டா இருந்தாங்க அப்படின்னா டாமினேஷனா இருக்கிறாங்க, அப்புறம் வந்து எல்லோக்கு ஒரு இது, கிரீனு, அப்புறம் ப்ளூ அப்படின்னு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதோட ரிவ்யூ கூட நம்ம சேனல்ல இருக்கு, அதை நீங்க செக் பண்ணுங்க. அடுத்து இருக்கிற 3 புக்ஸுமே, இந்த 3 புக்ஸுமே பார்க்குறோம் அப்படின்னா இந்த அன்லிமிட்டெட் புக் ஃபேர் மாதிரி போடுவாங்க இல்லையா சென்னையில், அதில் நான் வாங்கினேன். எல்லாமே 99 ருபீஸ்க்கு விற்றாங்க. இதில் 115 போட்டிருக்கு. ஆனால் நான் எல்லா புக்குமே வந்து 99 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் புக் என்னது அப்படின்னா how to win friends and influence people, Dale Carnegie அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. How to enjoy your life and your job அப்படிங்கிறதும் டேல் கார்னஜி. இதில் நிறைய கதைகள் ரெண்டுத்துலையுமே வந்து ஒத்து போகிற மாதிரியே இருக்கும். இதில் வர நிறைய கதைகள் இதில் வர மாதிரி இருக்கும், இதில் படித்தது நம்ம அந்த புக்கில் படித்த மாதிரி இருந்ததே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன ஒன்று அப்படின்னா கொஞ்சம் டஃப் இங்கிலீஷாக இருக்கும். அதனால தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் ஒரு டிக்ஷனரி வச்சோ இல்லை மொபைலில் அந்த டிக்ஷனரி வச்சுட்டு ஒரு சில வார்த்தைகளை வந்து நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அப்புறம் தான் இந்த புக் நான் வந்து படிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதுவும் நல்ல புக்குன்னு தான் சொல்லுவேன். அவருடைய லைஃப் டைம்ல நடந்த நிறைய விஷயங்களை இந்த புத்தகம் முழுக்க அவர் பகிர்ந்திருப்பார். அதே மாதிரி தான் how to win friends and influence people, கிட்டத்தட்ட இது நீங்கள் படித்தா ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு ஹாஃப்க்கு மேல வந்து சேஞ்ச் ஆகும் அதுல இருக்கிற சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து think and grow rich, Napoleon Hill எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட கான்செப்ட் என்னது அப்படின்னா நம்மளோட சிந்தனையை எப்படி பணமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி இதுலயும் இவர் எழுதியிருக்க மாதிரி தான் இந்த புக்கும் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரியல் டைம் ஸ்டோரிஸ் வச்சு அதை எப்படி நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்த புக் பார்க்குறோம் அப்படின்னா உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி. இந்த புத்தகம் இங்கிலீஷ்ல வந்து the power of your subconscious மைண்ட்னு 1 million பிரதிகளுக்கு மேல விற்பனையான ஒரு புத்தகம். இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஜோசப் மாஃபி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதுவும் நிஜமாவே நம்மளோட சிந்தனையே மாத்திரும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பேசுறது வந்து இந்த உலகம் கேட்கும், இந்த பிரபஞ்சம் கேட்கும், அதை எப்படி அதை செய்ய வைக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல சொல்லியிருப்பாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சோர்வா இருக்குது, உங்களுக்கு எது மேலேயுமே நம்பிக்கை இல்லாம இருக்கு அப்படின்னா உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்க நம்புங்க. உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க லைஃபே மாறும் அப்படின்னு சொல்ற ஒரு அருமையான புத்தகம் தான் என்னது அப்படின்னா உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படிங்கிற புத்தகம். இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கிற செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேலேயே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நான் இது வரைக்கும் படித்த ஒரு செல்ஃப் ஹெல்ப் புக். இதுல நான் படிக்காம இருக்கிறது அப்படின்னா அந்த you can அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகம் மட்டும்தான். கூடிய சீக்கிரம் அந்த புத்தகத்தையும் நான் படிச்சிருவேன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது என்னது அப்படின்னா என்கிட்ட இருக்கிற சிறுகதை தொகுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படிங்கிறத நான் ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் புக் என்னது அப்படின்னா கிறுக்கு ராஜாக்களின் கதை. இது வந்து எழுத்தாளர் முகில் அவர்களால் எழுதப்பட்டது. இவரோட எழுத்துக்கள் எல்லாமே சிந்திக்கவும் சிரிக்கவும் வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுலயே என்ன கொடுத்திருக்காங்கன்னா இந்த புத்தகத்துக்கு மட்டும் மனநலனுக்கு தீங்கானது இந்த புத்தகத்தை படிக்கிறது அப்படின்னு. நான் எல்லா கதைகளும் இன்னும் படிக்கல, ஒரு 4-5 கதைகள் தான் படிச்சு முடிச்சேன். நிஜமாவே இப்படிலாம் கூட ராஜாக்கள் இருந்தாங்க, இப்படி இல்லாம கூட மனுஷங்க வந்து துன்புறுத்துறதுக்கு தெரியும் அப்படின்னு பல கிறுக்கு ராஜாக்களுடைய கதை இது முழுக்க இருக்குது. இது முழுக்க முழுக்க எதுல வந்தது அப்படின்னா விகடன்ல வார வாரம் பிரசுரம் ஆச்சு ஒரு கதை தொகுப்பா. அதை வந்து ஒரு புத்தகமா தான் தொகுத்து கொடுத்திருக்காங்க. செவன்த் சென்ஸ் வந்து இதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் படிச்ச, இது நான் இப்போ கரண்டா படிச்சுட்டு இருக்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. அடுத்த புத்தகம் பாக்குறோம் அப்படின்னா வெளிச்சத்தின் நிறம் கருப்பு. இது வந்து மர்மங்களின் சரித்திரம்னு கொடுத்திருக்காங்க. இந்த புத்தகத்தோட ரிவ்யூ கூட நம்ம சேனல்ல இருக்கு. இதுவும் யார் எழுதுனதுதான். இதுல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா பல அமானுஷ்ய கதைகள் இருக்கும். டைட்டானிக் முழுகுனதுக்கு காரணமா இருக்கிற மம்மி ஆகட்டும், நாய்கள் தற்கொலை செய்யற அந்த இடமாகட்டும், அப்புறம் போயிங் 727 அது யார் வந்தா ஒரு வந்து ஹைஜாக் பண்ணுவான், அவன் எப்படி வெளில போறான் அப்படின்னு தெரியாது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்குள் ஒரு நாஸ்டாகிராம்ஸ், அப்புறமேட்டுக்கு 9 விரல் சூனியக்காரி, மர்ம யோகி, கருப்பு தாஜ்மஹால்னு 35 கதைகள் இருக்கும். நிஜமாவே இப்படி இல்லாம இந்த உலகத்துல நடந்திருக்கு, இப்படி நடந்த உலகத்திலேயே நம்ம இன்னும் இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய இடத்துல தோண வச்ச ஒரு புத்தகம் தான் என்னது அப்படின்னா வெளிச்சத்தின் நிறம் கருப்பு. கண்டிப்பா இது நம்ம வாழ்க்கையின் இன்னொரு பக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பார்க்காத பல விஷயங்கள் இந்த உலகத்துல நிஜமாவே நடந்திருக்கு. அதை தொகுத்து கொடுத்திருக்கார் எழுத்தாளர். அடுத்த புத்தகம் என்னோட ஃபேவரட் ரைட்டரான சுஜாதா சார் எழுதின ஸ்ரீரங்கத்து தேவதைகள். இப்பதான் ரீசெண்டா இந்த புக் வாங்கினேன். இந்த நியூ இயர்ல வாங்கின முதல் புத்தகமும் இதுதான். இப்பதான் ஒரு 4-5 கதைகள் படிச்சு முடிச்சிருக்கேன். நிஜமாவே நல்லா இருந்தது. முழுக்க முழுக்க அவருடைய வளர்ந்துவது எல்லாமே திருச்சி பக்கத்துல இந்த ஸ்ரீரங்கத்துல அங்க நடந்து அவர் பார்த்த தேவதைகள், அவங்க வந்து பெண்கள்னு கிடையாது, ஆண்கள் எல்லாருமே சேர்த்து அவர் வாழ்க்கையில அவங்க ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அவங்கள பத்தின கதை தான் என்னது அப்படின்னா இந்த ஸ்ரீரங்கத்து தேவதைகள். அடுத்து the heart and art of teaching அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருஷோத்தமன் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டது. இந்த புத்தகம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டாலின் சார் தான் வெளியிட்டாங்க. முழுக்க முழுக்க அவர் ஸ்கூல் டீச்சர்ஸ் பத்தியும் அவர் பார்த்த மனிதர்கள் பத்தியும் ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷ்ல நல்லா எழுதியிருந்தாங்க. கூடிய சீக்கிரமாவே இந்த புத்தகத்தை நான் படிச்சு உங்களுக்கு ஒரு ரிவ்யூ சொல்றேன். கிட்டத்தட்ட எத்தனை கதைகள் இருக்கு அப்படின்னா 100 ஸ்டோரிஸ் இருக்கு. எல்லாமே அவங்க லைஃப்ல சந்திச்ச மனிதர்கள் பத்தி அவர் எழுதியிருக்காரு. அடுத்த புத்தகம் என்னது அப்படின்னா அணிலாடும் மூன்றில், நா. முத்துக்குமார் அவர்களால் எழுதப்பட்டு நல்ல விற்பனையான ஒரு புத்தகம் தான் இந்த அணிலாடும் மூன்றில். இந்த புத்தகம் முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்னா உறவுகளின் உன்னதத்தை தான் பேசியிருப்பாங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பங்காளி, சித்தப்பா, சித்தி அப்படின்னு நம்ம அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் இந்த மாதிரி உறவுகள்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு கூட தெரியல. அப்படி பல உறவுகளை இதுல சொல்லியிருப்பாங்க. இந்த புக்கும் பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப சில்கியா ரொம்ப ஷைனிங்காகவும் இருந்தது. அதனாலேயே படிக்க ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே வந்து விகடன்ல வார வாரம் வெளிவந்த ஒரு சிறுகதை தான். அதை தான் தொகுத்து இந்த புத்தகமா கொடுத்திருக்காங்க. அடுத்த புத்தகம் சிறு சிறுகதைகள். இதுவும் சுஜாதா சார் எழுதினது. ரொம்ப சின்ன புக் தான். புத்தகத்தின் விலை கூட பார்க்கணும் அப்படின்னா 80 ரூபாய் தான். 96 பக்கங்கள் கொண்டது. இதுல வந்து 2 வரியில கதை எப்படி எழுதுறது, புதுசா எப்படி சிறுகதைகள் எழுதுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நிஜமாவே நல்ல புத்தகம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது சுதாமூர்த்தி மேமுடைய வைஸ் அண்ட் அதர்வைஸ் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நீங்க ஆல்ரெடி 3000 சுவிட்சஸ் அப்படிங்கிற புத்தகம் இவங்க எழுதியிருந்ததை படிச்சீங்கன்னா அதே மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். ஆனா இது முழுக்க முழுக்க இவங்க லைஃப்ல சந்திச்ச அந்த மனிதர்கள் பத்தி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்ரீரங்கத்து தேவதைகள் ஆகட்டும், அப்ப லைஃப்ல சந்திச்சவங்களுடைய அந்த அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறதா என்னது அப்படின்னா வைஸ் அண்ட் அதர்வைஸ் அப்படிங்கிற புத்தகம். கடைசியா யாரோடது அப்படின்னா திரும்பவும் சுஜாதா சாருடையது. அந்த புத்தகத்தின் பேர் என்னதுன்னா சிறுகதை எழுதுவது எப்படி. இது பேரை பார்த்து நான் ஏமாந்து வாங்கிட்டேன். ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, டிப்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் வாங்கினேன். பட் அப்படி இல்லை. இதுவும் முழுக்க முழுக்க சிறுகதை தொகுப்பு தான். மொத்தமா 10 சிறுகதை இருக்கு. முதல் சிறுகதையோட பேர் என்னதுன்னா சிறுகதை எழுதுவது எப்படி. அதோட டைட்டில தான் புத்தகத்துக்கு வச்சிருக்காங்க. நிஜமாவே ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எதிரி, ஒரே இரவில் பார்த்தா த்ரில்லர் ஜேர்னல் இருக்கும். எல்டரோடா அப்படிங்கிறது ஒரு தந்தை மகனுடைய பாசம் மாதிரி இருக்கும். ஒரு கதை அப்படிங்கிறது நல்லா இருந்தது. நோ ப்ராப்ளம், நிஜமாவே நம்ம ஊருக்கும் வெளிநாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி இருந்தது அப்படின்னு 10 கதைகளும் 10 விதமா இருந்தது.
கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு சிறுகதை அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கிற சில சிறுகதை தொகுப்புகள். இன்னைக்கு நம்ம 2 செக்மெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஒன்று என்கிட்ட இருக்கிற செல்ஃப் ஹெல்ப் புக்ஸு, அடுத்து இந்த சிறுகதை புக்கு. இது இல்லாமல் என்கிட்ட இன்னும் நிறைய புத்தகங்கள் இருக்குது. தமிழில் இருக்கிற கிளாசிக் novel அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வரலாற்று புத்தகங்கள். அது எல்லாமே லென்த்தாக இந்த வீடியோ போயிட்டுருக்கிறதுனால நான் வந்து 2 செக்மெண்ட்டாக தான் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுறேன். So this is books of soul channel. இந்த சேனலில் book பற்றின ரிவ்யூ, summaries, அப்புறம் இந்த மாதிரி book கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.